இல்லைன்னா கம்பீரமாக வந்துடுறாரு.
வணக்கம். இன்று நமக்கு நமது நிலையத்திற்கு கொங்கு தேச மறுமலர்ச்சி கட்சியின் நிறுவனர் திரு முனுசாமி கவுண்டர் அவர்கள் வந்துள்ளார். அண்ணே வணக்கண்ணே. வேட்டுவ சமுதாயத்தை சார்ந்த கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த அண்ணன், எதற்காக நீங்கள் கட்சியை ஆரம்பித்தீர்கள்? உங்களோட நோக்கம் என்ன?
நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொங்கு நாடு வேட்டுவ முன்னேற்ற சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து டாக்டர் ராமதாஸோடு அனைத்து சமுதாய பேரியக்கம் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த காதல் திருமணத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு மாவட்டம் தோறும் அப்போது இருந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கும் சென்று வந்தோம். அதன் பிறகு அவர் அறிவுறுத்தலின் பேரில் எல்லாரும் ஜாதிய அமைப்பாக இருக்கிறோம், ஒரு அரசியல் கட்சியை துவங்கினால் அது உங்கள் சமுதாயத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும், அப்போதுதான் அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதனால் அரசியல் கட்சியை அப்பொழுதே ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே துவங்கி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துவிட்டேன்.
கொங்கு மண்டலத்தில் உங்கள் சமுதாய வாக்குகள் எத்தனை சதவீதம் உள்ளது?
கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் எடுத்துக்கொண்டீர்கள் ஆனால் வேடர், வேடுவர், வேட்டுவ கவுண்டர், வேட்டைக்காரர், பூலுவ வேட்டுவ கவுண்டர் என ஒரு ஏழு அமைப்புகள், மலைவேடர் உட்பட ஏழு பிரிவுகளில் நாங்கள் இருக்கிறோம். ஏழு பிரிவுகளும் ஒன்று சேர்த்தால் சுமார் ஒரு முப்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறோம்.
உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இதுவரை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்களா? அவர்கள் இருந்திருந்தால் அவர்கள் உங்கள் சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள்? இதுவரை?
இருந்தார்கள். முதல் முதலில் ஜி கே சுப்பிரமணியம் என்று ஒருவர் இருந்தார்.
ம் ம்
அவர் எம்ஜிஆருடைய விசுவாசி.
ம்
அதற்காக எம்ஜிஆர் கொடுத்தார். ஆனால் அவர் சமுதாயத்திற்கு எந்த ஒரு பலனையும் செய்யவில்லை.
ம்
அதன் பிறகு எங்கள் சமுதாயத்திற்கு என்று ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டுமே இருந்தது, பவானிசாகர் தொகுதி.
ம்.
அந்த தொகுதியும் ரிசர்வ் தொகுதி ஆனதனால் இப்பொழுது இந்த இரண்டு மூன்று சட்டமன்ற தேர்தல்களில் எங்களுக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் இல்லை.
கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரும் உங்க கவுண்டர் சமூகத்திற்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரே அணியில தான் வருகிறது. அவர் கடந்த முதலமைச்சராக இருக்கிறப்ப உங்க சமூகத்திற்கு ஏதாவது செய்திருக்கிறாரா, இல்ல எதுவுமே செய்யலையா?
இந்த கொங்கு வேளாளர் கொங்கு வேளாளர் மட்டும்தான், அவங்க கவுண்டர் இனம் கிடையாது.
ஓகே.
கவுண்டர் என்பது எங்களுக்குரிய பட்டமே ஒழிய அது ஒரு ஜாதியும் கிடையாது.
ம் ம்
கவுண்டர் வந்து அப்ப காமிண்டன் என்பதுதான் கவுண்டரா மாறுச்சு.
ம்
அதனால எங்க எங்களுக்கு தான் சாதி சர்டிபிகேட்ல கவுண்டர்னே வரும்.
ம்
எங்களுக்கும் கொங்கு வேளாளர்கள் அங்கிருந்து வந்தேரிகள், அவர்கள் நம்மிடம் வேலை பார்த்தவர்கள்.
ம் ம்.
அவர்கள் நம்மளுடைய சொத்துக்களையும் கோயில்களையும் அபகரித்து நமக்கும் அவங்களுக்கும் தான் பெரிய எதிரிகள். தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடே என்று அதுதான்.
ஓ, நீங்க வந்து கொங்கு வேளாளர்களை எதிர்த்து களம் காணீர்கள்.
எதிர்க்கிறது இல்லை, அவர்கள் ஒரு துரோகம் தான் செய்யறாங்க. நம்மளை எதிர் நம்மளால இப்போ வந்து அவங்க பணபலத்திலையும் அரசியல் செல்வாக்கிலும் காலை பிடிச்சோ கையை பிடிச்சோ மேலே போயிட்டாங்க. நம்மள நமக்கு வந்து அந்த அங்கீகாரங்களை யாரும் கொடுக்கல.
வரும் சட்டமன்றத்தில் உங்கள் நிலைப்பாடு என்ன?
வரும் சட்டமன்றத்துல இந்த சமுதாயங்கள், எங்களை போன்ற வேடுவர் சமுதாயம், போயர் சமுதாயம் மற்றும் உள்ள நாடார் சமுதாயம், இந்த குரலற்ற சமுதாயங்கள் எல்லாம் ஆட்சிக்கு வர வேண்டும், அனைத்து சமுதாயத்திற்கும் தகுந்த பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாய கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதில் நாங்கள் இப்பொழுது பயணிக்கின்றோம். வரும் இருபது இருபத்தி ஆறு தேர்தல் இது வந்து அனைத்து சமுதாயத்திற்கும் குரலற்ற சமுதாயத்திற்கும் குரல் கிடைக்கும் என்கின்ற குரல் ஒலிக்க வேண்டும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒலிக்க வேண்டும் என்கின்ற நிலை என்கின்ற தார்மீக அடிப்படையில் இந்த அமைப்பை உருவாக்கி இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் சொல்வது போலதான் அதிமுகவில் அனைத்து சமூகத்தினரும் இருக்கிறார்கள், திமுகவில் அனைத்து சமூகத்தினரும் இருக்கிறார்கள். அவர் உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களும் அங்கே இருக்கிறார்கள். அவர்களும் அதிமுகவுக்கு திமுகவுக்கு ஓட்டு அளிப்பார்கள். நீங்கள் எப்படி அவர்களிடமும் தனித்துவமாக காட்டு உங்களை அமைப்பை காட்டுவீர்கள்?
எல்லா கட்சிகளிலும் எல்லா சமுதாயத்தினரும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நமது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த சமுதாயம் இந்த சமுதாயத்திற்கு எந்த அரசியல் கட்சிகளும் பிரதிநிதித்துவம் தரவில்லை. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி நமது மக்களை ஒருங்கிணைத்து நமது அமைப்பிற்கு வாக்களிக்க முயற்சி செய்து அனைத்து அதில் நிச்சயமாக வெற்றி பெறும்.
நன்றி. உங்க நல்ல எண்ணம் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள்.